வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஒரு பேட்டர்னை வச்சு எப்படி ஆங்கிலத்தில் சுலபமாக பேசலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சென்டென்ஸ் பேட்டர்ன் அப்படிங்கிறது எழுதுறதுக்கு மட்டும் இல்லைங்க, பேசுகிறதுக்கு கூட அவ்வளோ முக்கியம். அது எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இம்பேரட்டிவ் சென்டென்சஸ், கட்டளை வாக்கியங்கள். கட்டளை வாக்கியங்களில் வெறும் கமாண்ட்ஸ் மட்டும்தானா, கட்டளைகள் மட்டும்தானான்னா கிடையாது. Request, advice, instruction, blessings, invitations, இன்னும் நிறைய விதமான வாக்கியங்கள் எல்லாமே இந்த கட்டளை வாக்கியங்களுக்குள்ளே அடக்கும். அதையெல்லாம் தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இது எல்லாத்துக்குமே ஒரே விதமான சென்டென்ஸ் பேட்டர்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு சின்ன சின்ன மாறுதல்களோடு அந்த பேட்டர்ன் இருக்கும். அதையெல்லாம் நம்ம என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம பேட்டர்னுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பேஸ் ஃபார்ம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். பேஸ் ஃபார்ம் அப்படிங்கிறது வினைச்சொல்ல அப்படியே யூஸ் பண்ணுறது. இப்போது நம்ம he she இட்டுக்கு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் வினைச்சொல்லோட எஸ் சேர்ப்போம் இல்லையா, ஆஸ்க்ஸ். இதை நம்ம பண்ணக்கூடாது. ப்ரெசன்ட் டென்ஸ்லேருந்து பாஸ்ட் டென்ஸுக்கு நம்ம மாற்றுறோம் அப்படின்னா இடி சேர்ப்போம், ஆஸ்க்ட். இதையும் நம்ம பண்ணக்கூடாது. கண்டினியூஸ் ஃபார்முக்கு ஐஎன்ஜி ஆட் பண்ணுவோம், அதையும் நம்ம பண்ணக்கூடாது. பர்ஃபெக்ட்டுக்கு மாத்திரனாலும் முன்னாடி நம்ம ஹேவோ ஹேஸோ போட்டு இடி சேர்ப்போம், அதையும் நம்ம பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எந்த விதமான டஸ் டூ வந்து டூவாகவே யூஸ் பண்ணணும். டஸ், did, doing, ton, இந்த மாதிரி எந்த விதமான மாறுதல்களையும் இல்லாமல் பேஸ் ஃபார்மில் எப்படி வினைச்சொற்கள் இருக்கோ அதை அப்படியே இந்த இம்பேரட்டிவ் சென்டென்ஸுக்கு நம்ம உபயோகிக்கணும். அதனால் இந்த இம்பேரட்டிவ் சென்டென்ஸை உருவாக்குறதும் அதை பேசுகிறதும் ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம எந்த மொழி கற்றுக்கணும் அப்படின்னாலும் வா, போ, எடு, இதுதான் முதல்ல நம்ம படிப்போம். தமிழாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி. அது போலவே இந்த இம்பேரட்டிவ் சென்டென்ஸை படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எந்த விதமான வினைச்சொல் மாறுதலும் அங்கே நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணி பேசலாம். வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம சேனலில் இல்லாட்டி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துருங்க. சரி வாங்க இதோட பேட்டர்ன் என்னென்னு பார்க்கலாம். சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப், இது ரெண்டுத்தை பற்றி தான் நம்ம ஏற்கனவே உள்ள வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்தோம். அதனால் இங்கே சிம்பிளாக பார்த்துக்கலாம். சப்ஜெக்ட் வந்து இந்த இம்பேரட்டிவ் சென்டென்ஸில் இருக்கும், ஆனால் இருக்காது. அதாவது இருக்கிற மாதிரி நம்ம பாவனை பண்ணிக்குவோம். இப்போ நம்ம எதிர்க்க உள்ள ஆளைக்கிட்ட அதை எடு அப்படின்னு சொல்லுவோமா, இல்லாட்டி நீ அதை எடு அப்படின்னு சொல்லுவோமா? அதை எடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அது போல். ஆனால் சொல்கிறது யார்? நீங்கிற அவர்கிட்ட தான். அதனை சொல்ல மாட்டோம், எழுதவும் மாட்டோம். அதுதான் இங்கே இம்ப்ளாய்டாக சப்ஜெக்ட் இருக்கும். பெரும்பாலும் யூ அப்படிங்கிற சப்ஜெக்ட் தான் இருக்கும். அதனால் அதை நம்ம எழுதவோ சொல்லவோ மாட்டோம். வினைச்சொல் வந்து பேஸ் ஃபார்மில் வரும். இதுதாங்க அதோட பேட்டர்ன். சப்ஜெக்ட் இருக்கும், ஆனால் இருக்காது. வினைச்சொல்ல எந்த மாறுதலும் உபயோகிக்காமல் பேஸ் ஃபார்மை அப்படியே யூஸ் பண்ணுவோம். இதுதான் அதோட பேட்டர்ன், இம்பேரட்டிவ் சென்டென்ஸோட பேட்டர்ன். இதை வச்சு நம்ம எப்படியெல்லாம் வாக்கியங்கள் சுலபமாக உருவாக்கி பேசலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது விஷ் சென்டென்சஸ், வாழ்த்து வாக்கியங்கள். இப்போ நம்ம பேசிட்டு கிளம்ப போகிறோம். உங்கள் நாள் இனிய நாளாக அமையட்டும் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம் இல்லையா? அதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா have a nice day அப்படின்னு சொல்லலாம். இந்த வாக்கியத்தில் கவனித்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களை பார்த்து தான் சொல்கிறேன். ஆனால் யூ அப்படின்றத நான் இங்கே எழுதலை. ஏன்னா இம்பேரட்டிவ் சென்டென்ஸில் யூ அப்படிங்கிறது இம்ப்ளைடாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், வினைச்சொல். வினைச்சொல் பேஸ் ஃபார்மில் இருக்குது. Have, you have a nice day அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் அந்த யூ சொல்லாமல் have a nice day அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதில் யூன்றது இம்ப்ளைடாக இருக்குது, ஹேவுங்கிறது பேஸ் ஃபார்மில் இருக்குது. எதை என்ஜாய் பண்ணணும்? A nice day, ஒரு நல்ல நாளை அனுபவிங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ் போகலாமா? உங்களுக்கு நடுவில் ஏதாவது புரியல அப்படின்னா நீங்கள் வந்து காமெண்ட்ஸில் எழுதி கேளுங்க. சரிங்களா? இப்போது அடுத்த வாக்கியம் என்ஜாய் your meal. இந்த வாக்கியத்தில் உங்கள் உணவை ரசித்து சாப்பிடுங்க, சுவைச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறோம். இதில் இந்த மீல் அப்படிங்கிற அந்த வேர்டு காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுன்னு நீங்கள் எதை வேணால் மீன் பண்ணி சொல்லலாம். இப்போ நான் குறிப்பிட்டு இந்த மீல் அப்படிங்கிற அந்த வேர்டை நீக்கிட்டு குறிப்பிட்டு நான் எதனா சொல்லணும் அப்படின்னாலும் நான் யூஸ் பண்ணிக்கலாம். Enjoy your dinner, enjoy your breakfast, enjoy your lunch, enjoy your coffee, enjoy your tea, enjoy your snacks, enjoy your fruits. இது போல் நீங்கள் என்ன சாப்பிட, என்ஜாய் பண்ணி சாப்பிடு, ரசித்து சாப்பிடுன்னு சொல்ல நினைக்கிறீங்களோ அந்த வார்த்தையை இங்கே போட்டும் சொல்லலாம். சரிங்களா? இங்கே யூ அப்படிங்கிறது இம்ப்ளைடாக இருக்குது. என்ஜாய் அப்படிங்கிற வினைச்சொல் பேஸ் ஃபார்மில் இருக்குது. பின்னாடி எதை என்ஜாய் பண்ணணும்? ஆப்ஜெக்ட், உன்னோட உணவை. சரிங்களா? Enjoy your meal. இப்போது அடுத்த வாக்கியம். நம்ம யாராவது ஊருக்கு கிளம்புறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோமா? அது ஆங்கிலத்தில் have a safe journey அப்படின்னு சொல்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா யூ இம்ப்ளைடாக இருக்குது. நீங்கள் பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல மாட்டோம். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஹாவ் பாதுகாப்பான அந்த பயணம் அமையட்டும் அப்படிங்கிற அந்த மீனிங்கில் வந்திருக்கு. பாதுகாப்பான பயணத்துக்கு எ சேஃப் ஜேர்னி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம உபயோகிக்கிறோம். You have a safe journey அப்படிங்கிற அந்த வாக்கியம் யூ இல்லாமல் have a safe journey அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதை எங்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா பிரயாணம் பண்ணுற எல்லாருக்கும் நம்ம இதை சொல்லலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் காமெண்ட்ஸில் எழுதி கேளுங்க.
இதில் இந்த சேஃப் ஜேர்னி அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட். எது அமையட்டும்? பாதுகாப்பான பயணம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, இப்போது ஹாஸ்பிட்டலில் யாராவது நீங்கள் போய் பார்த்துட்டு கிளம்பும்போது என்ன சொல்லுவீங்க? சீக்கிரம் உடம்பு சரியாயிடும், சீக்கிரம் விரைவில் குணம் பெற்று வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். இதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம்னா கெட் வெல் சூன். யூங்கிறது இம்ப்ளைட், கெட்டுன்றது நலம் பெருக, வெல் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ், நலம் விரைவில், சூனுங்கிறது விரைவில், இது ரெண்டும் சேர்ந்து காம்ப்ளிமெண்ட். எப்படி கெட் அப்படிங்கிறது லிங்க் பண்ணுது, ஐயையும் வெல்லையும் லிங்க் பண்ணுது, சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட். சரிங்களா? இது வந்து ரிசீவ் அப்படிங்கிற மீனிங்கில் இருந்தால் ஆக்ஷன் வேர்பாக இருக்கும். இங்கே இது பிகம் அப்படிங்கிற லிங்கிங் வேர்பாக இருக்குது. Get, you get well soon அப்படிங்கிற அந்த சென்டென்ஸ் வந்து யூ இல்லாமல் கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லுவோம். சீக்கிரம் சரியாயிவாடா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது போல் கெட் வெல் சூன். சரிங்களா? ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம உடம்பு சரியில்லாதவங்கள பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது இது போல் விஷ் பண்ணலாம் கிளம்பும்போது. சரிங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் போகலாமா? இப்போ நம்ம ஒரு பார்க்கு, பீச்சு, இல்லாட்டி ஒரு ட்ரிப், ஒரு பார்ட்டி, இந்த மாதிரி எங்கே யார் போனாலும் அவங்கள பார்த்து நம்ம இதை சொல்லலாம். Have fun, have ஃபன்ரா அப்படின்னு சொல்லலாம். என்ஜாய் பண்ணு, போகிற இடத்துல நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணு, அப்படி இந்த ட்ரிப்பை நல்லா என்ஜாய் பண்ணு, பார்ட்டியை நல்லா கொண்டாடுங்க அப்படின்னு நம்ம இந்த வார்த்தையை மகிழ்ச்சியாக இரு அப்படின்னு எங்கெல்லாம் சொல்ல நினைக்கிறோமோ அங்கெல்லாம் இதை நம்ம உபயோகிக்கலாம். இதில் you implied, ஹேவுங்கிறது பேஸ் ஃபார்மில் இருக்குது. சரிங்களா? மகிழ்ச்சியாக இரு அப்படின்னு. எங்கே பீச்சுக்கு போறியா? ஓகே ஓகே ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் இது have fun அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஃபன் அப்படிங்கிறது எதை அப்படின்னு எப்படி இருக்கணும் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் இந்த ஆப்ஜெக்ட். ஃபன்னுங்கிறது இங்கே ஆப்ஜெக்டாக வருது. Have verb, you subject, fun object, SV O பேட்டர்னில் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்கரேஜ்மெண்ட் சென்டென்சஸ், ஊக்குவிப்பு வாக்கியங்கள். அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஆர்ஏ டிக்கி அப்படிங்கிற ஒரு பேஸ்பால் பிக்சரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எதுக்கு இவரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். முதல்ல அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அவர் 30 வயசில் ஒரு சாதாரணமான ஒரு பிளேயராக தான் இருக்கார். தன்னோட 31வது வயசில் அவர் விளையாடும் போது ஒரு விஷயம் அவருக்கு தெரிய வருது. அவர் வித்தியாசமான ஒரு முறையில் வந்து பந்தை வீசுகிற அந்த டெக்னிக் வந்து அவர் கண்டுபிடிக்கிறார். அவர் ஹிடன் பொட்டன்ஷியலாக அது இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. அந்த பந்தை வந்து அந்த டெக்னிக் வந்து அவர் வசப்படணும், எப்போ போட்டாலுமே அதே டெக்னிக்லேயே அந்த பந்து போட முடியணும் அப்படிங்கிற அந்த ஒரு ரீசனுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட 31 வயசுலேருந்து அந்த பந்தை போட்டு போட்டு பயிற்சி செய்கிறாரு. எத்தனை வாட்டி போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30,000 வாட்டி போட்டு பயிற்சி செய்கிறாரு. இதுக்கான காலம் பார்த்தீங்கன்னா 31லேருந்து 35 வயசு வரைக்கும் அந்த பயிற்சி எடுத்து அந்த பந்தை வீசி வீசி அவர் என்ன சொல்கிறாரோ அந்த பந்தை அதை செய்யக்கூடிய ஒரு கட்டத்துக்கு அவர் வந்துடுறாரு. அவர் தன்னோட 35வது வயசில் ஒரு கான்ட்ராக்டில், ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறாரு. அந்த ஒப்பந்தத்தோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா $1 மில்லியன் வேல்யூ.
ஒரு ரூபா 2 ரூபா இல்லைங்க, மில்லியன் டாலரோட வேல்யூவில் அவர் கையெழுத்திடுறாரு. இன்றைக்கி நம்ம ஒரு ஆன்லைனில் இருந்து ஒரு கூகுள்லேருந்து இவரோட ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா 25,000 நம்ம பே பண்ணி தான் இவரோட ஃபோட்டோவை நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். இங்கே இருக்கிறவர் அவர் இல்லை, இது பேஸ்பால் விளையாடுற ஒரு பிளேயர். சரிங்களா? எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, 30 வயசில் சாதாரணமாக இருந்த ஒருத்தர் 5 வருஷம் என்ன பண்ணாருன்னு நினைக்கிறீங்க? ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணாருங்க. ஒரே ஒரு பாலை வச்சு ஒரே ஒரு அந்த டெக்னிக்கை மட்டும்தான் பயிற்சி செஞ்சார். அவரோட 35வது வயசில் ஒரு மில்லியன் டாலர் கான்ட்ராக்டில் சைன் பண்ணுறாரு. இன்றைக்கி ஒரு ஃபேமஸான ஒரு பேஸ்பால் பிச்சராக இருக்கார். சரிங்களா? எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஆங்கிலம் கற்றுக்குறோம், 10 வருஷமாக கற்றுக்குறேங்க, 20 வருஷமாக கற்றுக்குறேன், ஆனால் எந்த டெவலப்மெண்ட்டே இல்லை அப்படின்னா நம்ம பார்க்கணும் அங்கே ஏன் டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசனிக்கணும். எங்கே தப்பு இருக்குது? இந்த 3 இடங்களில் தாங்க தப்பு இருக்கும். ஒன்று, நான் ஃபாலோ பண்ணுற சோர்ஸ் கரெக்டாக தப்பா? இப்போ நான் நிறைய கிராமர் புக் வாங்கி படிக்கிறேன், நிறைய புத்தகங்களை வாங்கி படிக்கிறேன் அப்படின்னா அந்த சோர்ஸ்லேருந்து நீங்கள் டெவலப் ஆகுறீங்களா இல்லையா? இல்லைன்னா அந்த சோர்ஸை மாற்றுங்க. நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் வந்து ஒரு குரு மூலமாக எந்த விஷயங்கள் கற்றுக்கும் போது நம்மளுக்கு டெவலப்மெண்ட்டுன்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டென்ஷன் முதல்ல இருக்காது. இது முதல்ல அப்படி தான் நம்ம கற்றுக்கணுமே. ஏதோ ஒன்றுமே ஒருத்தவங்ககிட்டேருந்து அந்த விஷயம் வாங்கும்போது முறையாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இந்த டீச்சரை நீங்கள் செலக்ட் பண்ணுறதும் ரொம்ப சரியான டீச்சரை செலக்ட் பண்ணணும். இங்கே தப்பு இருந்தாலும் நம்மளுக்கு தப்பாயிடும், இங்கே தப்பு இருந்தாலும் நம்மளுக்கு டெவலப்மெண்ட் வராது, இங்கே தப்பு இருந்தாலும் டெவலப்மெண்ட் வராது. அடுத்தது இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது, அப்படியும் எனக்கு வந்து டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து சரியில்லைன்னு அர்த்தம். ப்ராக்டிஸை நம்ம மாற்றி மாற்றி வேறு ஸ்டைலில் கொண்டு போகணும், கொண்டு போயிட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும். எப்படி ப்ராக்டிஸை மாற்றலாம் அப்படின்னா, எனக்கு கேட்டால் தான் எனக்கு பிடிக்குது அப்படின்னா நிறைய கேளுங்க, எழுதுனா தான் எனக்கு புரியுதுன்னா நிறைய எழுதுங்க, இல்லை எனக்கு பேசி பேசி பார்த்தா தான் வரும் அப்படின்னா நிறைய பேசுங்க. எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த முறையை நீங்கள் எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா நிறைய நீங்கள் வந்து டெவலப்மெண்ட்டை ரொம்ப சீக்கிரமாக பார்க்கலாம். அவர் வந்து டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கல, லிமிட்டு கொடுக்கல, வர்ற வரைக்கும் அப்படின்னு வச்சார். சரிங்களா? அதுக்கான கால அவகாசம் 4 வருஷம் ஆச்சு. இப்படி நம்ம ஒரு கணக்கு போட முடியாது, இத்தனை மாதம் ஆகும், இத்தனை நாள் ஆகும், இத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு. உங்கள் கோல் என்ன? நீங்கள் எது வரைக்கும் நீங்கள் வந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அங்கே போகிற வரைக்கும் உங்கள் ப்ராக்டிஸுங்கிறது வந்து நிற்கக்கூடாது, கைவிடக்கூடாது, ரெகுலராக நீங்கள் கொண்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? இப்போது இந்த 3 விஷயங்கள் இருக்கு இல்லையா, சோர்ஸ், டீச்சர், ப்ராக்டிஸ்னு. இந்த சோர்ஸ்லேயோ இல்லை ஆசிரியரோ தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. தப்பாக இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலோ, தப்பாக நம்ம வந்து போதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னாலோ, இந்த தப்பை நீங்கள் மாற்றுறதுக்கும் இல்லை அழிச்சிட்டு புதுசாக நீங்கள் படிக்கிறதுக்குமே கூட டைம் செலவாகும். அதனால் நம்மளோட லெவல் பேசிக்கில் இருக்கா, பேசிக்கை தாண்டி இருக்கா, அந்த லெவல், இது எல்லாமே வந்து அந்த டைமோட லிமிட்டில் வரும்.
அதுக்கேற்ற மாதிரி தான் டைம் வந்து நம்மளுக்கு கூட ஆகிறது, குறைச்சி ஆகிறது இதெல்லாம் ஆகும். அதனால் நம்ம வந்து அடுத்தவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணக்கூடாது. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான டைம் ஆகலாம். சிலர் சீக்கிரமாக படிச்சிடுவாங்க, சிலர் கொஞ்சம் லேட் ஆகும், சிலர் பேசிக்கை முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தது போக வேண்டியிருக்கும். இந்த பேசிக்கில் டைம் அதிகமாக செலவு பண்ணுறதுன்னு நினச்சி நம்ம வருத்தப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா, ஹனுமன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சீத்தையை மீட்கிறதுக்காக அந்த சபையில் போய் கேட்கும்போது அவருக்கு உட்கார்றதுக்கு கூட ஒரு இருக்கை கொடுக்கல. அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட வாலையே சுற்றி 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 ஸ்பைரல் மாதிரி ஒரு சேர் மாதிரி கொண்டு போகிறாரு. அங்கே இருக்கிறவங்க எல்லார் இருக்கையை விட அவரோட இருக்கை தான் ரொம்ப ஒசரமாக ஆயிடுது. அது மேலே அவர் உட்காந்து பேசுகிறாரு. ஒரே இடத்துல நீங்கள் நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு தோணினாலும் நீங்கள் மேலே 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 அந்த இருக்கை எப்படி உயர்ந்த இருக்கையாக இருந்துச்சோ அது போல் நீங்களும் ஒரே இடத்துலையே இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அந்த இடத்துல நீங்கள் டெவலப் ஆகிட்டே தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து டிப்ரெஷன் எக்காரணத்துக்கு கொண்டும் ஆகாமல் நீங்கள் பண்ணுற அந்த பயிற்சியை அங்கங்கே தோய்வு ஏற்பட்டு நிறுத்தாமல் ஹனுமன் இருக்கையை மனசில் வச்சுக்கணும். இல்லை இந்த இடத்துல இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல உயர்ந்து தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அந்த நீடை வந்து பூர்த்தியான அடுத்த நிமிஷம் ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு வழி வகுக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் எங்கேயுமே தோய்வே விடாமல், தோய்வாக விடாமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு நீங்கள் உங்களோட பயிற்சியை நிறுத்தாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது குயிக்காக பேச ஆரம்பிச்சிருவீங்க. இந்த பேசிக்கில் வந்து அதிகமாக டைம் ஆகணும். அப்படி ஆனால் தான் நீங்கள் வந்து அட்வான்ஸில் ரொம்ப ஈஸியாக இருப்பீங்க. டக்கு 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 டக்குன்னு பேசிடுவீங்க. சரிங்களா? நம்ம இப்போது என்கரேஜ்மெண்ட் சென்டென்ஸ் பார்க்கலாமா? இப்போ நம்ம ஊக்குவிப்பு வாக்கியங்களில் முதல்ல பார்க்க போகிறது உன்மேல் நம்பிக்கையுடன் இரு அப்படிங்கிறது. இதில் be confident in yourself, you implied, be base form, am is are அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் அப்படியே பேஸ் ஃபார்மாக எடுத்து போட்டிருக்கோம். சரிங்களா? கான்ஃபிடென்ட் சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட்டாக இருக்குது. யூ அப்படிங்கிறவரை இப்படி இருக்கணும் அப்படின்னு விவரிக்கிறோம். எது மேலே நம்பிக்கையாக இருக்கணும்னா இன் your self, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதோட பேட்டர்ன் என்னென்னா SV C. சரிங்களா? எந்த இடங்களில் இந்த வாக்கியத்தை சொல்லுவோம் அப்படின்னா, கவலைப்படாத, உன்னை நம்பு, நீ திருப்பி எக்ஸாம் எழுது, நீ பாஸ் ஆவ, உன்னால் முடியும் அப்படிங்கிற அந்த மாதிரியான இடங்களில் இந்த வாக்கியத்தை நம்ம சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எப்பயுமே புன்னகையோடு இரு அப்படின்னு. Keep smiling always. You இம்ப்ளைட்டாக இருக்குது, கீப் பேஸ் ஃபார்மில் இருக்குது, ஸ்மைலிங் இது வந்து ஒரு ஜெரண்ட். ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் பண்ணுற ஃபங்க்ஷனில் ஒன்று ஜெரண்ட்டாக ஆக்ட் பண்ணுறது. வேர்போட ஐஎன்ஜி சேர்த்து நவுனாக இது வந்து இருக்கும். இது வந்து வேர்ப் கிடையாது, இது வந்து ஜெரண்ட். ஐஎன்ஜி போட்டிருக்குன்னு நினச்சி நம்ம வேர்புன்னு நினைக்கக்கூடாது. இங்கே கீப் தான் வேர்ப். எப்படி இருக்கணும்? சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
எதை கொண்டு இருக்கணும்னா சிரித்து கொண்டு இருக்கணும் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். You keep smiling always. இங்கே யூ வந்து இம்ப்ளைடு இல்லையா? கீப்பை பேஸ் ஃபார்ம், ஸ்மைலிங் வந்து ஆப்ஜெக்ட். எப்போ அப்படின்ற கேள்விக்கு ஆல்வேஸ். இது வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். இது இல்லைனாலும் இந்த சென்டென்ஸ் மீனிங் கொடுக்கும். அதனால் இது ஆட்ஜங்க்ட். அப்போது சென்டென்ஸ் பேட்டர்ன் SVOA, சரிங்களா? எப்பயுமே சிரிச்சுட்டே இரு, கவலைப்படாத அப்படிங்கிற அந்த டைமில் நம்ம இந்த வாக்கியத்தை உபயோகிக்கலாம். அடுத்த வாக்கியம் பார்க்கலாம். நம்பிக்கையோடு இரு, எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லுவோம். Have faith, everything will be fine. இங்கே கவனிச்சிங்களா? இந்த have faith அப்படிங்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு இம்பரேட்டிவ் ஃபார்மில் இருக்குது. இதுக்கப்புறம் இருக்கிறது இம்பரேட்டிவ் ஃபார்மில் இல்லை. இந்த கமாவுக்கு அப்புறம் இருக்கு இல்லையா, everything will be fine. இந்த வாக்கியம் வந்து இம்பேரட்டிவ் இல்லை, இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். Have faith வரைக்கும் தான் இம்பேரட்டிவ். இதில் you implied, have வந்து பேஸ் ஃபார்ம், ஃபெய்த்துங்கிறது நவுன் ஆப்ஜெக்ட். SVO இது வரைக்கும் ஒரு வாக்கியம். இதுக்கப்புறம் வர்றது ஒரு ஸ்டேட்மெண்ட். இங்கே எவ்ரி திங் அப்படிங்கிறது வந்து ஒரு இன்டிஃபைனைட் ப்ரோனவுன். Will be அப்படிங்கிறது வந்து ஃப்யூச்சர் டென்ஸை காட்டுது. இந்த பி ஏன் இங்கே வந்து பேஸ் ஃபார்மில் வந்திருக்குன்னா, இந்த மாடல் ஆக்சிலரி வேர்புக்கு பக்கத்தில் பேஸ் ஃபார்ம் தான் வரும், அதனால் பி வந்திருக்கு. ஃபைன் அப்படிங்கிறது வந்து ஆட்ஜெக்டிவ், எவ்ரி திங்கை டிஸ்கிரைப் பண்ணுது. அப்போது subject complement. Everything will be fine, எல்லாம் சரியாகும். Have faith, everything will be fine. இது ரெண்டு வாக்கியத்தையும் இணைச்சு ஒரே வாக்கியமாக வந்திருக்கு, சரிங்களா? நம்பிக்கையோட இரு, எல்லாம் சரியாகும். பி கான்ஃபிடென்ட், நம்பிக்கையோட இரு அப்படின்னு நீங்கள் இது வரைக்கும் சொல்லலாம். இல்லாட்டி be confident, you will do well, நீ நல்லா பண்ணுவ, நம்பிக்கையோடு இரு அப்படின்னும் சொல்லலாம். கீப் ட்ரையிங், முயற்சியை தொடரு. Don't worry அப்படின்னு கூட சேர்த்தும் சொல்லலாம். கீப் ட்ரையிங், don't worry, முயற்சியை தொடரு, கவலைப்படாத, சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மீனிங்கில் சொல்லலாம். ஸ்டே ஸ்ட்ராங், வலிமையாக இரு அப்படின்னு சொல்லலாம். கூடயே நீங்கள் stay strong, things will get better அப்படின்னு நினச்சும் சொல்லலாம். மனசை தளர விடாத, ஸ்ட்ராங்காக இரு, எல்லாம் சரியாகும் அப்படிங்கிற மீனிங்கில் சொல்லலாம். Don't give up அப்படின்னு சொல்லலாம். கைவிடாதே, முயற்சியை கைவிடாதே, don't give up அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி don't give up, keep practising அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு விதமான சென்டென்ஸை சேர்த்து சொல்லலாம். முயற்சியை மட்டும் கைவிடாத, தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இரு அப்படிங்கிற அர்த்தத்தில். பிலீவ் இன் your self, உன்னை நம்பு அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம எப்படி சொல்லணும்னு நினைக்கிறோமோ அது போல் நம்ம இந்த இம்பேரட்டிவையும் ஸ்டேட்மெண்ட்டையும் காம்பினேஷனாக சேர்த்தும் சொல்லலாம். பி கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது SVC pattern, சரிங்களா? கீப் ட்ரையிங் இது வந்து SVO pattern, சரிங்களா? இந்த ஸ்டே ஸ்ட்ராங் அப்படிங்கிறது SVC pattern, சரிங்களா?
இல்லை, இந்த don't give up அப்படிங்கிறது SV என்ன விதமான வேர்ப்னா நெகட்டிவ் மீனிங் தர்ற வேர்ப். ஓகேங்களா? அடுத்தது பிலீவ் இன் your self. இது வந்து சப்ஜெக்ட் வேர்ப். இது வந்து இந்த இன் your self அப்படிங்கிறது ப்ரிப்பசிஷனல் ஃப்ரேஸ். இந்த இன் your self ரெண்டும் சேர்ந்து ஆப்ஜெக்டாக இங்கே ஃபங்க்ஷன் பண்ணுது. இது பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பிபி. சரிங்களா? இதில் இந்த கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது வந்து அட்ஜெக்டிவ், ட்ரையிங் அப்படிங்கிறது வந்து ஜெரண்ட், ஸ்ட்ராங் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ், கிவ் அப் அப்படிங்கிறது வந்து phrasal verb, in yourself அப்படிங்கிறது ப்ரொபசிஷனல் ஃப்ரேஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பிளெஸ்ஸிங் சென்டென்சஸ், ஆசி வழங்கும் வாக்கியங்கள். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாயாக, வெற்றி பெறுவீர்களாக அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது எப்படி சொல்லலான்னு பார்க்கலாம். May you succeed in life. இங்கே கவனிச்சிங்களா? இந்த மே அப்படிங்கிற மாடல் ஆக்சிலரி சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி வந்திருக்கு, வேர்புக்கு முன்னாடி வரல, சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி வந்திருக்கு. அப்போ என்ன மீனிங் கொடுக்கும் அப்படின்னா பெறுவாயாக, அமையட்டும், தொடரட்டும் அப்படின்ற இந்த மாதிரியான மீனிங் கொடுக்கும். இங்கே கவனிச்சிங்களா? யூ அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து எழுதுகிறோம், சொல்கிறோம். ஏன் அப்படின்னா மே அப்படிங்கிற அந்த மாடல் ஆக்சிலரி வேர்பை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மே யூ அப்படின்னு இம்ப்ளைடாக இல்லை சொல்கிறோம், எழுதுகிறோம். மே you succeed, இதுதான் இங்கே வேர்ப். சரிங்களா? இது நம்ம கவனம் வச்சுக்கணும். சப்ஜெக்ட் பக்கத்தில் மே வந்தால் பெறுவாயாக, தொடரட்டும், அமையுமாக, இந்த மாதிரி மீனிங்கில் வரும். இங்கே இந்த இன் லைஃப் அப்படிங்கிறது வந்து ப்ரொபசிஷனல் ஃப்ரேஸ். சரிங்களா? சப்ஜெக்ட், வேர்ப், இது வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்றதுனால ஆட்ஜென்ட். இது இல்லைனாலும் இது மீனிங் கொடுக்கும். மே you succeed, நீ வெற்றி பெறுவாய் அப்படின்னு மீனிங் கொடுக்கறதுனால இது வந்து ஆட்ஜென்ட், SVA. ஓகேங்களா? நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட்டு, கடவுள் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் தருவாராக. இப்போ இதை எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாம்னா God bless you with good health. இங்கே பிளஸ் அப்படிங்கிறது வந்து பேஸ் ஃபார்மில் தான் இருக்குது. அப்போது இங்கே மே அப்படிங்கிறது வந்து எழுதலை அப்படின்னாலும் நம்ம அதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். May God bless you with good health. ஓகேங்களா? இல்லை காட் அப்படிங்கிறது சப்ஜெக்ட், பிளஸ் அப்படிங்கிறது பேஸ் ஃபார்ம் வேர்ப், you அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட். யாரை? உங்களை. வித் குட் ஹெல்த் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். இது இல்லை அப்படின்னாலும் இது மீனிங் கொடுக்கும். அதனால் இது ஆட்ஜென்ட். சென்டென்ஸ் பேட்டர்ன் அப்போது SVOA. சரிங்களா? இங்கே மே இல்லைனாலும் இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம ஆசீர்வதிக்கிற அந்த வாக்கியத்தை சொல்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து வெற்றி உன்னை தொடரட்டும். இந்த வாக்கியத்தை எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். மே சக்ஸஸ் ஃபாலோ you. இதில் சக்ஸஸ் அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். வெற்றி, வெற்றி உன்னை தொடரட்டும். இல்லை ஃபாலோ அப்படிங்கிறது வேர்ப், பேஸ் ஃபார்மில் இருக்குது. யாரை? உன்னை. யூ வந்து ஆப்ஜெக்ட். இங்கே மே அப்படிங்கிறது வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதா தொடரட்டும் அப்படிங்கிற அந்த மாதிரி மீனிங் கொடுக்கறதுக்காக சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி வந்திருக்கு. அப்போது சென்டென்ஸ் பேட்டர்ன் SVO. சரிங்களா?
நெக்ஸ்ட் போகலாமா? நீங்கள் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா மே காட் bless you, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்லலாம். லிவ் லாங், நீண்ட ஆயுளுடன் வாழ்க அப்படின்னு சொல்லலாம். பி ப்ராஸ்பரஸ், செழிப்புடன் வாழ்க. இங்கே பி பாருங்கள், பேஸ் ஃபார்மில் இருக்குது. லிவ் பேஸ் ஃபார்மில் இருக்குது. ஸ்டே ஹெல்த்தி, ஆரோக்கியமாக இரு, பேஸ் ஃபார்மில் இருக்குது வேர்ப். இது நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. இந்த மாதிரி நீங்கள் ஷார்ட்டாகவும் சொல்லலாம். ஸ்டே ஹெல்த்தி, ஆரோக்கியமாக இரு, செழிப்புடன் வாழு. இதில் மே காட் bless யூன்றது வந்து SVO pattern. இதில் இந்த பி ப்ராஸ்பரஸ் இது வந்து SVC, stay ஹெல்த்தியும் SVC. இந்த ப்ராஸ்பரஸும் ஹெல்த்தியும் அட்ஜெக்டிவ், பியும் ஸ்டேயும் லிங்க் பண்ணுது, சப்ஜெக்ட் யூவை டிஸ்கிரைப் பண்ணுது. அதனால் இது ரெண்டுமே SVC pattern. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், சரிங்களா? இது போல் நீங்கள் நிறைய வினைச்சொற்களை எடுத்து இந்த மாதிரி இம்பேரட்டிவ் சென்டென்ஸை நீங்கள் உருவாக்கி பயிற்சி பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இது போல் இன்னும் நிறைய வாக்கியங்களை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.